ஆள் மேல ஏறு, ஆள் மேல ஏறு, பின்னாடி வந்துரு. நோ, பின்னாடி போயிடலாம். வாயா காலு வாயா ஒண்ணா இல்ல. ஒண்ணா இல்ல. ஏய் வா, ஏய் இறங்குடா. டக்குடா. ஏய் இறங்குடா, டேய் இறங்குடா. ஒயின் ஷாப் தாண்டிருச்சா? ஒயின் ஷாப் தாண்டிருச்சு. பொறுமை பொறுமை பொறுமை, நாம் பொறுமையா போ, ஒண்ணும் இல்ல. மாடு நம்ம கல்ல இருக்கட்டும். போதல போதல, நான் போற கவுத்து எடுத்துட்டேன்.
போது பாரு நான் நகர்ந்து.
ஏய் முன்னால முன்னால போறாங்க. இரு இரு, ஆன் அடிக்காத, ஆன் அடிக்காத, ஆன் அடிக்காத,
ஓட்ட ஓட்ட கட்சிரு.
ஓட்ட அடிக்காத.
இங்க இரு, இங்க இரு, இங்க இரு.
தலை இரு, தலை இரு, தலை.
ஏய் நம்ம திரும்ப இரு, திரும்ப இரு இரு.
ஏய் இறங்க. இறங்க இறங்க. நான் இருந்தா நான் ஏறிக்கிறேன். நான் வண்டியில இருக்கேன், நான் வண்டியில இருக்கிறேன். இரு, இரு.
பாரு பாரு உட்காரு வா.
இருக்குண்ணா. நான் எக்ஸல் ஏறு, எக்ஸல் ஏறு, எக்ஸல் ஏறு. மாடு பின்னாடி வா, ஒண்ணும் இல்ல. கயிறு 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 பார்த்துரு.
கயிறு கயிறு நம்மளும் கயிறு. ஆமா, வண்டி ஏண்டாலும் வரும்.
ஆமா, ஆள் மேல அப்படியே வரும், அப்படியே வரும். நல்லா ஓரமா போயிருந்து போனா.
நான் ஓரமா போனா
வலிட்டு வலிட்டு அப்படியே போ.
நீ ரொம்ப கிட்ட போகாத, ஆள் மலையே வரும்.
நீ நான் பொறுமையா போனா, நீ பொறுமையா போ. வீடு எடுத்தோம் என்ன தருக்கிற
பின்னால வண்டி வரும், உஷாராயிரு. வண்டி இப்ப போறமா போறமா போறமா, ஆள் மலையே வரும்.
தலையா தலையா இரு தலையா.
போ போ போ. நீ வாயா, ஆள் வரட்டும் வாயா, நீ அது வரைக்கும் வாயா. பொறுமையா வாயா. போட்டோம், எவ்வளோ தூரம் நிற்கிறேன் நிற்கும். ஒரு நெக்ஸ்ட் இரு இரு.
பொறுமையா போலாம். நினைச்சு நினைச்சு என்ன இரு இரு, பொறுமை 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 பொறுமை.
வேணாம் வேணாம். இன்னும் முன்னாடி போ, கவுரு சேர்ந்தது இடம் இல்லையா? பெட்ரோல் இல்லை, கீர் வண்டி ஃபர்ஸ்ட் ரெண்டு கீர்லேயே போ. பார்த்து பார்த்து.
நம்ம போறோம், நீ முன்னால போறாங்க. நம்மள திரும்ப, நம்மள திரும்ப, நம்மள திரும்ப. இருந்தா நம்மள திரும்ப. நீ
அப்ப வீடியோ வீடியோ வீடியோ.
இருந்தா நீ போவாத. என்ன நம்ம
வாடா, நான் இல்லடா.
திரும்பிச்சு திரும்பிச்சு.
ஏய் பாஷா, காமெண்ட்லயே போடுற.
ஏய் லட்சா, கம்முனு இரு. ஏய்
மாமா நீ உஷாராங்க.
ஏய் என்ன
நீங்க இப்படி, நீங்க இப்படி, நீங்க இல்ல, நான் இங்க வந்துடுறேன்.
ஏய்
இல்ல கிட்ட சாங்களா, கிட்ட சாங்களா என்ன? இல்ல கட்டையா.
ஏய் கவுச்சாந்திரா நாடா.
இரு இரு இரு. லூசு லைட்டா லூசு, லைட்டா லூசு.
இரு கால் மாட்டிங்குது.
என்னம்மா
நீ டைட்ல வை.
ஏய் வானாடா ராஜு, வானா இரு.
ஏய் கம்முடா. ஏய் பைசா. ஏய் பாஷா. ஏய் கம்முனு.
ஏய்
ஏய்
கவுர் வந்து முட்றா உங்க.
நான் உன்ன கவுர். ஏய் 3.
நோ நோ, அவதான் நான் அப்புறம் கொம்பு இடிக்கிறான்.
ஏய் கம்முனு.
மாமா உதவி போற உஷாராங்க.
நான் கிளிப் எடுக்க இரு, ஒரு ரெண்டு நிமிஷம், ஒரே ரெண்டு நிமிஷம். பிஸா ஊத்தி கிளிப் எடுத்துக்கலாம். பிஸா ஊத்தி கிளிப் எடுத்துக்கலாம். இரு. நின்னுட்டு பொறுமையா நின்னுட்டுக்குது. நீ பிஸா ஒரு
ஏய் இந்த தாலி சீரா, இந்த தாலி சீரா.
ஓ ஓ ஓ ஒண்ணு இல்ல, ஒண்ணு இல்ல, ஒண்ணு இல்ல, ஆயிடுச்சுடா.
ஏய் இந்த கோரைடா மேல விசிறாத.
இல்ல இல்ல, பாத்து பாத்து, பொறுமையா பொறுமையா. ஆ இசி. ஆ ஏ கோட்டியா முதல்ல கவுர் சேர்ந்துலடா மோக்காங்க இன்னும் சேர்ந்துலடா இன்னும்.
டேய் நீ பூயும் தொலாமன்றா எனக்கு தெரியாதா? புடிக்காதனா எகிரி உன்கிட்ட குதிக்கும்.
பிடிக்கலையா? பிடிக்கல. பக்கத்துல இது தானே.
டேய் டேய் நோத்த முட்றா அவன் கூட.
அங்க வேணா உள்ள வேணா குச்சி எகிரி குச்சிரும் உள்ள.
யார் பிடிக்குது? டேய் மூக்காவன் தான் பிடிக்க சொல்றான். நோத்த கவர் கையில போட்டுறான், கை தலக்காத.
மூக்க பிடிக்காத.
பக்கத்துல சேர்ந்தனே.
கீ வச்சடா மாட.
இல்ல இல்ல, கீழே
இல்ல இல்ல கீழ.
டேய் மேல தேஞ்சு போய் தெரியல.
நேரா ஓடியா.
ஆளாச்சிச்சானா டேய்.
ஓ, அந்த டேங்க் இது பண்ணா டேங்க் பின்னாடி கட் அடிச்சுட்டு வந்துச்சுண்ணா மாடு.
நோ, இங்கே முன்னாடி ஆச்சுன்னா
ஏய் கிளிப் மெதாரா, கிளிப் மெதாரா.
ஏய் போ, திரும்ப முடியாது.
ஏய் கிளிப் மெதாரா.
அந்த சைடு அந்த
ஏய் தொடச்சிரா தொடச்சிரா மோல் தொர்றா மாட்டை தொர்றா தொர்றா. டேய் மோல் அந்த அரையில மோல் ஏற, அரையில மோல் ஏறா. டேய் அலையில மோல் ஓடுறா, அவ்வளோதான் ஓடுறா.
இப்படி அந்த நானாச்சு மூணு போகம்.
அந்த வச்சிருந்த ரியல்மி.
திசையில முக் போட்டுறதாண்ணா.
இது மிஸ் ஒரு போடு ராஜா. டேய் வேணாடா, இல்லடா டேய் 2 நிமிஷம்மா பூரா கவர் குடுறா. ஒன்னா ஒரு அடே அது ஏதோ மஞ்சாடா.
நான் மாடு அங்க ஆள் மேல ஏறினதானா?
டேய் மஞ்சாடா வேற ஒன்றும் போடுறா போடுறா. நோறு அந்த நோறு போடுறா. வேணான்றியா?
கழுத்து சும்மா.
வாயா இட்டு போட்டு ஓடு தூக்கி போட்டுடா. பக்கோடா டேய் எனக்கு பாஞ்சிர போதுடா மூணு.
கழுத்துல மாடு.
மூக்காங்க ஒரு பிரபான கிட்ட இருக்குதா?
ராஜா முகம் கோத்து ராஜா கொத்துல மாடு நெல்லில் போயிடா. டேய் நெல்லில் போய்
நான் சிங்கிளா கொடுக்குறேன், அஞ்சு சைடு கொடுக்குறேன், அஞ்சு சைடு கொடுக்குறேன், அஞ்சு சைடு கொடுக்குறேன்.
மாடு நெல்லில் போய் தம்மு ஆட முடியல. அதில்.